நேற்று நான் ஸ்கூலில் கேட்டிருந்த அந்த செயின்ட் யாருன்னா Saint Stephen, அதாவது புனித ஸ்தேவான்னு சொல்லக்கூடியவர். இவர் வந்து இயேசு இறந்த ஐ இறந்ததுக்கப்புறம் ஐந்து ஆண்டுகள் கழித்து பிறக்கிறாரு. அந்த நாட்களில் வந்து அப்போஸ்தலர்கள் வந்து அவங்களோட பணியை வந்து தீவிரமாக செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா? ஆண்டவரை பற்றி பிரசங்கம் செய்கிறது, ஆண்டவரை பற்றி அறிவிப்பு பண்ணுறது, அந்த மாதிரி நேரத்தில் வந்து அவர்களுக்கு எதிராக வந்து நிறைய கொலபாதக செயல்கள்லாம் நடந்தது. அதில் என்னென்னா ஆண்டவரை மறுதளிக்கிறதுக்கு நிறைய அரசர்கள் வந்து உட்படுத்தினாங்க. அதை வந்து அப்போஸ்தலர்கள் வந்து மறுதளிச்சாங்க. இவங்களை ஃபாலோ பண்ணி இவங்களோட பிரசங்கத்தை கேட்ட புனிதர்கள், அங்கே இருந்த அந்த மக்கள்களும் வந்து நிறைய பேர் வந்து ஆண்டவரால் ஈர்க்கப்பட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அவங்களையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி அவங்களையும் இது பண்ணாங்க. இந்த நேரத்தில் வந்து அப்போஸ்தலர்கள் வந்து ஒரு ஏழு டீக்கன்ஸ், அப்படி அவங்க டீக்கன் சொல்லக்கூடிய திரு அந்த திருப்பணி உதவியாளர்களை வந்து நியமிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் இந்த ஸ்டேவான். இவர் இவரோட பக்தியை பார்த்து மெய்ச்சு அந்த அவரை நியமித்து இவரை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விசுவாசிகளுக்கு உணவு கொடுக்கறது, விசுவாசிகளுக்கு வந்து பிரசங்கம் பண்ணுறது, அந்த மாதிரி காரியங்களில் வந்து இவரை ஈடுபடுத்துகிறாங்க. அந்த மாதிரி ஈடுபடுத்தும் போது இவரோட பிரசங்கத்தை கேட்டு பல பேர் வந்து மனம் மாறுறாங்க. இவரை வந்து மனம் மாறி இவரோட அந்த வார்த்தைகளை வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது நிறைய மக்களை. அதில் வந்து குறிப்பாக வந்து இந்த நிந்தனை செய்கிறத வந்து தடுக்கிறது. அதே மாதிரி இவரோட வாழ்க்கையில் வந்து இவரும் வந்து ஒரு யூதராக இருந்தவர் தான். அப்போ வந்து இந்த மொசைக் லான்னு சொல்லக்கூடிய மோசஸால் எழுதப்பட்ட லாவை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நேரத்தில் இவருக்கு வந்து ஆண்டவர் இயேசு காட்சியளிக்கிறாரு. காட்சியளித்து அவர் விண்ணகத்தில் இருக்கிறத பார்க்குறாரு. இதை வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு. இதை அனௌன்ஸ் பண்ணது தான் இவர் வாழ்க்கையோட திறப்பு முனையாகுது. இதை இவர் அனௌன்ஸ் பண்ணி இந்த இந்த இவர் சொல்கிறத வந்து அங்கே இருக்கிற யாருமே ஒத்துக்கலை. இவர் வந்து முக்கியமாக வந்து இந்த சேரிட்டபிள் ஒர்க்கு தான் மெயினாக பண்ணிகிட்டு இருந்தார். அதே மாதிரி இவரை இவரோட அந்த முயற்சிகளெல்லாம் வந்து ஒடுக்கணுன்றதுக்காக அப்போ இருந்த அந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவரை வந்து கல்லால் அடித்து கொல்றதுக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. இவரும் வந்து அதே மாதிரி கல்லால் அடிக்கப்பட்டு சாகிறார். சாகும் போதும் இயேசு மாதிரியே இவங்களுக்கு இவங்களை என்னை அடித்து சாவடிக்கிறவங்களுக்கு என்னோடய பழி வந்து சேரக்கூடாதுன்னு ஒப்பு கொடுக்குறாரு. ஒப்பு கொடுத்து இறந்துடுறாரு. இறந்த நானூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு குருவான ஒரு கனவுல வந்து இவரோட ரிலிக்ஸ் வந்து எங்கே இருக்குது, இஸ்ரேல்லன்னு சொல்லி காட்சியளிக்கப்பட்டு அதை ரெக்கவர் பண்ணி அதை வந்து ரோமில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில் வந்து வச்சு பாதுகாக்கப்படுது. இவர் தான் வந்து கிறிஸ்தவ மதத்தில் முதல் மறை சாட்சி, வேத சாட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரத்த வேத சாட்சி. இவர் வந்து இறக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஒருத்தர் யாருன்னா சவுல்னு சொல்லக்கூடியவர். பிற்காலத்தில் அவர் தான் பவுலாக மாறுறாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான புனிதர் இவர். இவர் வாழ்க்கையினால் கிறிஸ்தவம் வளர்ந்தது. Praise the Lord.